அக்கரப்பத்தனை ஊட்டுவள்ளி தோட்ட தொழிலாளர்கள் இன்று அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்தனர். ஊட்டுவள்ளி தோட்டத்தின் 6 பிரிவுகளைச் சேர்ந்த தொழிலாளர்களால் இன்று காலை 9 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை இந்த அடையாள வேலை நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஊட்டுவள்ளி தோட்டத்தின் உட்லெக், பச்சபங்களா, நல்லதண்ணி, சின்னத்தோட்டம், பிரேமூர் ஆகிய பிரிவுகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் தோட்ட நிர்வாகத்தின் சில நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்த வேலை நிறுத்தத்தை மேற்கொண்டிருந்தனர். தாம் பறிக்கும் கொழுந்தின் நிறையில் மோசடி இடம்பெறுவதாக தொழிலாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
அந்தர்ல வச்சா ஒரு ராத்தை வெட்டுறாங்க, மலையில தெராஸ்ல ஒரு ராத்தை வெட்டுறாங்க, பேக்ல நிறத்தால ஒரு ராத்தை வெட்டுறாங்க. கேட்டால் ஸ்டோர்ல லொஸ் போகுதுன்னு சொல்றாங்க. நாங்க எவ்வளவு கொழுந்து எடுத்தாலும் இங்க ஸ்டோர்ல லொசு லொசுன்னு தான் சொல்றாங்க. எடுக்கிற கொழுந்துக்கு ஒழுங்கான ராத்தை வந்து சேர மாட்டேங்குது.
நேற்று நாங்கள் கொழுந்தெடுக்க போனோம். காலையில் கொழுந்தெடுக்க போயிட்டு ஐயா 5 கிலோ வெட்டினாரு ஒரு நேரத்துக்கு, தட்டுக்கு 3 கிலோ, மொத்தம் 8 கிலோ வெட்டினாரு. நான் கேட்டேன் ஏன் 8 கிலோ வெட்டுறீங்க? அவர் சொன்னாரு இப்ப கொழுந்து சரியில்லாதனால துரை வெட்ட சொன்னாரு அப்படின்னு. இன்னைக்கு காலைல வந்தா இன்னைக்கு ஸ்டோர்ல வளமை போல வேலை செஞ்சதை இல்ல இப்படி வளமை போல வேலை செய்யாங்க, புதுசா தான் இனிமே வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி துரை சொல்றாரு. என்னன்னு கேட்டா அந்த ஃபேக்டரி பிரச்சனை, மேல ட்ரொப்ல ஏறி கட்டக்கூடாது, ட்ரொப்ல இனிமே இப்படி வேலை செய்யலாது அப்படின்லாம் புது புது சட்டங்களை வைக்கிறாரு.
இது தவிர தோட்டத்திற்கான ஆம்புலன்ஸ் வாகனம் பல வருடங்களாக திருத்தப்படாமல் பழுதடைந்த நிலையில் இருப்பதால் தொழிலாளர்களை ஏற்றிச் செல்ல முடியாமல் உள்ளதாகவும் தொழிலாளர்கள் முறையிடுகின்றனர். தோட்ட தொழிலாளர்களின் பிரதிநிதிகள் தோட்ட நிர்வாகத்துடன் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து வேலை நிறுத்தத்தை கைவிடுவதற்கு இணக்கம் காணப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார்.